அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்துக்காக நம்ம எவ்வளவோ ஓடிக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், என்னென்னமோ செய்கிறோம். ஆனால் ஆரோக்கியம் என்ன அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாமல் போயிடுது. அதனால் வந்து இன்றைக்கி என்னுடைய நண்பர் ஒருவர் இன்றைக்கி காலையில் சொன்னார், இந்த மாதிரி வந்து மினரல் வாட்டரில் இருக்கக்கூடிய சத்துக்களும் சாதாரண இருக்க தண்ணியில் இருக்கக்கூடிய தாது சத்துக்களை பற்றி இன்றைக்கி எனக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ அந்த எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, இந்த தண்ணியில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சொன்னோன்னே நாங்கள் உடனே அவர் வர சொல்லி இதை நம்ம உடனே டெஸ்ட்டு பண்ணோம். இந்த டெஸ்ட்டு எதுக்கு அப்படின்னா, அனைவரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியத்தோட விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின், இந்த மெயினை வந்து ஆன் பண்ணுறாங்க. ஆன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இதில் க்ரீன் லைட்டு நமக்கு இண்டிகேட் எரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சார் அந்த சுவிட்சை போடுங்க சார், பல்பு சுவிட்சு. இந்த ப்ளக்கு போடுறாரு. ப்ளக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பல்பு இருக்குது. இந்த பல்பை வந்து அந்த ஒயரோட டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக எரியும். உங்களுக்கு பார்த்துட்டிங்களா? 1க்கு 2 டைம் பண்ணி பாருங்கள் சார். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இது பவராக லைட் எரியுது, இண்டிகேட் எரியுது, மெயின் ஆனில் இருக்குது. நீங்கள் டெஸ்ட்டு பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா கரண்ட்டு சம்மந்தப்பட்டது. நீங்கள் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு எலக்ட்ரிஷியனை வச்சு பண்ணுங்கள், நீங்களாக பண்ணாதீங்க, அது கொஞ்சம் விபரீதமாக ஆயிடும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து சாதாரண வாட்டரில் எந்த அளவுக்கு இந்த கரண்ட்டு பாஸ் ஆகி லைட் எரியணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த சாதாரண தண்ணி எடுக்கிறோம், இதில் ஊற்றுறோம், அந்த டம்ளரில் ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குதுல்ல உங்களுக்கு. இது வந்து சாதா வாட்ரு, இது வந்து குழாய் தண்ணி, போர் வாட்ரு, கிணத்து தண்ணி, முனிசிபாலிட்டி, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தாது சத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ இதை நம்ம இங்கே வச்சுட்டு இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம அந்த ஒயரை டச் பண்ணி பார்த்துறோம். சார் அதில் டெஸ்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இப்போ பல்பு எரியுதுங்களா? இதில் வந்து தாது சத்துக்கள் நல்லா இருக்குது. கொஞ்சம் உள்ளே வைங்க சார். ஒயரை மட்டும் டச் பண்ணாமல் பார்த்துங்க. இப்போ நல்லா வீடியோ நல்லா கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா சார்? அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை மேலே அந்த ஒயர் எடுத்து வச்சு டச் பண்ணுறாரு, அந்த பல்பு எரியுது. மீண்டும் ஒரு முறை தண்ணிக்குள்ளே வச்சு அதை டெஸ்ட்டு பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணும் பார்த்தீங்கன்னா பவர் உங்களுக்கு நல்லா அழகாகவே எரியுது. இந்த தண்ணி வந்து நமக்கு தாது சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதோட ஒரு விழிப்புணர்வு வீடியோ எதுவும் நம்ம பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப அற்புதமான ஒரு விழிப்புணர்வாக இது நமக்கு கிடைக்கிது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து மினரல் வாட்டரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த மினரல் வாட்டரை ஓப்பன் பண்ணி இப்போ இந்த மினரல் வாட்டரை நம்ம அதில் ஊற்றுறோம். அது நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மினரல் வாட்டரில் இருக்கக்கூடிய தாது சத்துக்கள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது இப்போ நமக்கு இது தெரிஞ்சு போயிடும். சார் ஒன் டைம் அதை ஆன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை முன்னாடி டச் பண்ணுறாரு, பல்பு உங்களுக்கு நல்லா பவராக எரியுது. இப்போ நம்ம மீண்டும் ஒரு முறை வந்து தண்ணியிலே நம்ம டச் பண்ண சொல்லுவோம். நல்லா க்ளோஸ் ஆடுங்க, வீடியோ க்ளோஸ் ஆடுங்க. உள்ள ஒயர் உள்ள வரைக்கும் போட்டுங்க சார். ரைட்டுங்களா? டச் பண்ணாமல் பார்த்துங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த மினரல் வாட்டரில் சப்ளை சுத்தமாக வெளில பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு நம்ம மினரல் வாட்டர் வந்து நமக்கு கெடுதல், மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம பண்ணோம். இதே ஆர்டினரி வாட்டர். மீண்டும் ஒரு முறை மினரல் வாட்டர் வைங்க சார்.
பார்த்தீங்களா? அந்த மினரல் வாட்டர் வச்சா நமக்கு சப்ளை கிடைக்கல. இதே நம்ம ஆர்டினரி வாட்டர் வைக்கிறப்ப நம்ம பல்ப் எரியுது பாருங்கள். அப்போ இதில் நமக்கு எவ்வளோ தாது சத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த மினரல் வாட்டர் குடிக்கிறனால நமக்கு மூட்டு தேய்மானம், இடுப்பு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி நிறைய நமக்கு தொந்தரவுகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே நம்ம சாதாரண வாட்டரில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தாது சத்துக்கள் நிறையா இருக்கிறனால நீங்கள் தாராளமாக இதை குடிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் அந்த ஆர்டினரி வாட்டர் குடிக்க பயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக காய்ச்சி ஆற வச்சு குடிச்சு அப்படிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.